Hi friends, இன்னைக்கு மந்தால் மீன் கருவாட்டில் குழம்பு வைக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புளியை ஊற வச்சிருக்கேன். 2 தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கப் அளவு சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். தேவையான அளவு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு பூண்டு உளிச்சு வச்சிருக்கேன். இந்த கருவாடு வந்து நல்லா சுடுதண்ணியில் ஊறிட்டு இருக்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி கருவாட்டு குழம்பு மீன் குழம்புலாம் இப்படி மண்பாண்டத்தில் செஞ்சோமா டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் அடுப்பை பற்ற வச்சிருக்கேன். கொஞ்சம் வடசட்டி சூடானோன்னு இதுக்கு முன்னாடி நான் சுடுதண்ணி போட்டு நல்லா கழுவி வச்சுட்டேன். புதுசாக இருந்தால் நீங்கள் சுடுதண்ணியில் நல்லா கழுவி வச்சுக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வைக்கணும். இப்போ தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானோன்னு கடுகு வெடிச்சதும் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூட கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ பொடியை கட் பண்ணி வச்சா சின்ன வெங்காயம் ஒரு கப்பு கொட்டிக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணாமல் முழுசாக போடுறதுனாலும் போடலாம். ஒரு 5 நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள நம்ம புளியை வந்து கையில் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பொடியை கட் பண்ண தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சம் உப்புத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும், அப்போதான் அந்த டேஸ்ட் வரும். ஒரு 5 நிமிஷம் தக்காளி வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டோம்.
மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ நம்ம புளி கரைசலை ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 2 கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் மூடி வைக்கலாம். அதுக்குள்ள நம்ம கருவாடை அலசி எடுத்து வச்சுக்கலாம். கருவாடு ஊற வைக்கும் போதே நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சிங்களா, இந்த தண்ணியை கூட எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வெந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சிருந்த கருவாடை இதில் கொட்டிக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் கொதி வரட்டும். கருவாடு நல்லா வெந்துடும். கருவாடு நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்புத்தூள் போட்டுக்கலாம். கருவாடு நல்லா வெந்திருக்கு. கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மந்தால் ட்ரை ஃபிஷ் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.